நீலகிரி மாவட்டம் உதகையில் L. முருகன் பேட்டி. ஆ. ராசா மிகப்பெரிய பிரிவினைவாதி, தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் தேர்தல், 2Gயா மோடிஜியா என்பதற்கான தேர்தல். L. முருகன் உதகையில் செய்தியாளர்களிடம் கூறும்போது, நான் கழிவறைக்கு சென்றால் கூட கேமராவை எடுத்துக்கொண்டு பின்னாடி வரும் அதிகாரிகள் ஆ. ராசா விஷயத்தில் திமுகவின் மாவட்ட செயலாளர்கள் போல் செயல்பட்டு வருகின்றனர். தேர்தல் அதிகாரிகள் நேர்மையாக சுதந்திரமாக நடக்க வேண்டும். இடஒதுக்கீடு மற்றும் சமூக நீதியை பற்றி பேச திமுகவிற்கு அருகதை கிடையாது. வேலூரில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்களில் QR கோடு பற்றிய கேள்விக்கு சுத்தமான அரசியலை பிரதமர் மோடி கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சி நடத்தி வருகிறார். ஊழல்வாதிகளை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை என்று கூறினார்.
இந்த நீலகிரி பாராளுமன்றம் பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு ஒரு அமோகமான வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய பிரதமர் அவர்கள் வந்த பிறகு, அவருடைய பிரச்சாரத்திற்கு பிறகு இந்த வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றியாக கிட்டத்தட்ட 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகின்ற அந்த வெற்றி உள்ள தொகுதியாக இந்த தொகுதி மாறி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ராஜா மேலே இங்கே மக்கள் எந்த அளவுக்கு எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று. நேற்றைக்கு கூட குன்னூர் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட ஒரு பகுதியில் பிரச்சாரத்திற்கு போகும் பொழுது அங்கு மக்கள் அவர்களை இங்கே நீங்கள் பிரச்சாரத்திற்கு வர வேண்டாம் என்று அவர்களை எதிர்ப்பு தெரிவித்து வெளியனுப்பியிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு ஒவ்வொரு ஊர்லேயுமே இருக்கிறது. மக்கள் வெளியில சொல்ல முடியாம தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஊர்ல வெளியே சொல்லி இன்னும் பல ஊர்ல சொல்லுவாங்க. ஏன்னா அவர் 10 வருஷமா இந்த பகுதியை பற்றி ஒரு சிந்தனையும் கிடையாது. கிட்டத்தட்ட இந்த பகுதியை பற்றி ஒருவித அக்கறையும் கிடையாது. அவர் வந்து 2009 இங்கே வந்தார். இன்னைக்கு வரலும் அவருடைய வேட்புமனுவில் குறிப்பிட்டிருக்க அவருடைய ஓட்டர் லிஸ்ட் எங்கே வச்சிருக்காரு? இன்னைக்கு வரலும் அவர் ஓட்டர் லிஸ்ட் மாற்றிருக்காரா? இன்னும் அவர் வந்து 2009 இங்கே இருந்தவர் இன்னைக்கு பார்த்தா 15 வருஷம் இங்கே இந்த பகுதியில் எம்பி இருக்கிறேன்னு சொல்றாரு. அப்போ இந்த பகுதி மக்கள் மேலே நம்பிக்கை இல்லை, இந்த பகுதி மேலே மக்களுக்கு மேலே அக்கறை இல்லை, இந்த பகுதி மக்கள் மேலே அவர்கள் கிட்ட வேலை செய்யணுன்ற அந்த அக்கறையின்மையினால தான் 15 வருடமாக தன்னுடைய வாக்காளர் லிஸ்ட்டில் கூட பேரை மாற்றாமல் இங்கே உள்ள சேர்த்தாமல் வச்சிருக்கிறார். தர்மத்திற்கும் அதர்மத்திற்கான தேர்தலாக இந்த தேர்தல் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் 2Gக்கு ஊழலுக்கும் எதிரான தேர்தலாக இருந்து கொண்டிருக்கிறது. 2Gயா மோடிஜியா என்ற தேர்தல் இருந்து கொண்டிருக்கிறது.
நானும் முதல் ஃபர்ஸ்ட் டேலேருந்து சொல்லிட்டு இருக்கேங்க, இந்த தேர்தல் நடத்துபவர்கள் நியாயமாக இருக்க வேண்டும். தேர்தல் நடத்துபவர்கள் அவர்களை வந்து தன்னுடைய நீதி, அதை நேர்மையை யாரும் குறை சொல்லாத அளவுக்கு நேர்மையோடு இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இது. ஆனால் இங்கே அப்படி நடப்பதா என்பது இப்போ இந்த சம்பவங்கள்லாம் கேள்விக்குறியாக இருக்குது. நான் வெரி ஃபஸ்ட் டேலே சொன்னேன், பல தேர்தல் அதிகாரிகள் என் பின்னாடி 24 மணி நேரமும் கேமரா வச்சிட்டு இருக்கிறாங்க. நான் இன்னைக்கு ஒரு நாள் ஒரு இடத்துல பாத்ரூம் போகிறேங்க, அநியாய கேவலங்க. பாத்ரூம் போகிறது கூட விடாமல் என் பின்னாடியே கேமராவை தூக்கிட்டு வர்றேன். ஆனால் ராஜாவுக்கு பின்னாடி அப்படி போகிறாங்களான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா அது வேலை, எங்கள் வேலையும் கிடையாது, அவர்கிட்ட போகிறாங்களா இல்லையான்னு செக் பண்ணுறேன். ஆனால் தேர்தல் அதிகாரிகள் நியாயமாக நடந்து கொள்ள, இங்கே சில பேர் திமுகவுடைய மாவட்ட செயலாளர்களாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொன்னா கீழே மேட்டுப்பாளையத்தில் அவர்கள் ராஜா வீட்டில் வேலை செய்யாத ஆட்களாக தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிதான் தேர்தல் அதிகாரிகளுடைய வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. முந்தா நேற்று நான் ஒன்று சொல்றேன், பிரதமருடைய நிகழ்ச்சிக்கு இந்த PWD certificate கொடுக்கணும். அதுக்கு வந்து கிட்டத்தட்ட எங்களை அலக்கழிச்சு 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 அது சரியில்லை இது சரியில்லை அதை பண்ணு இதை பண்ணு, கிட்டத்தட்ட காலையில் 6 மணிலிருந்து நைட்டு 9 மணி வரலும் அந்த சான்றிதழ் கொடுக்கணும். அதுக்கு பிறகு நான் கோயம்புத்தூர் கலெக்டருக்கு இந்த கலெக்டருக்கு பேசின பிறகு அப்படி கொடுக்குறாங்க. அப்போ இவங்க என்ன தேர்தலை நியாயமாக நடத்துகிறாங்க? ராஜா என்ன சொல்றாங்களோ அதை செய்கிற தேர்தல் அதிகாரியாக இருந்து கொண்டு ராஜாவுடைய வாகனத்தை செக் பண்றதில்லை. கூடலூர்ல திமுக காங்கிரஸுக்கு வேண்டியவர் வீட்டில் இன்றைக்கு ரைடு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட அதில் ரைடில் பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. தேர்தல் நடத்துபவர்கள் அவர்கள் மேல யாரும் எந்த குறையும் சொல்லாமல் தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் நியாயமாக சுதந்திரமாக ஒரு சார்பு இல்லாமல் ஆளுங்கட்சி திமுகவுக்கு ஆதரவு இல்லாமல் செயல்பட வேண்டும்.
டிஎம்கே நாங்கள் கலைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். 70% பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும், 25% வந்து தாழ்த்தப்பட்டவர்களுக்கும், 5% ஃபார்வர்ட் காஸ்ட்டுக்கும் இடஒதுக்கீடு மட்டும் மத்திய அரசு சொல்லிட்டுனாக்கா திமுகவையும் நாங்கள் கலைச்சிடுறோம், இதுக்கு மேலே திமுக தேவைப்படாதுன்றத ஒரு கருத்தை பதிவு பண்ணி.
ஏங்க, நம்ம ஸ்டேட்டில் இருக்கிறதே எல்லாமே ஓபிசி தானேங்க. நம்ம ஸ்டேட்டில் 10% போனால் மீதி எல்லாம் ஓபிசி. இந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாதவங்க தான் திமுக. அருந்ததி 5-7 ரிசர்வ் தொகுதியில் அருந்ததியர் மக்கள் அதிகமாக இருக்கிற ஒரு ரிசர்வ் தொகுதி இந்த ரிசர்வ் தொகுதி. இந்த ரிசர்வ் தொகுதியில் அருந்ததியர் கொடுக்காம வேற ஒரு நபருக்கு கொடுத்துன்னு இருக்கிறது இதுவே அநியாயம், இதுவே சமூக நீதி.
திமுகவுக்கு சமூக நீதி பற்றி இடஒதுக்கீடை பற்றி பேசுறதுக்கு எந்த அருகதை இல்லை. இங்கே இருக்கிறது எல்லாமே 90% ஓபிசி மக்கள் இருக்கிற மாநிலம். இந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் பேசினா அப்புறம் நம்ம என்ன சொல்றோம்?
By a candidate in the field.
See, eligibility they fixed 95 lakhs, I think.
Eligibility. No, that's fine. What are the expenditures can be accounted?
See that election commission list, they given so many list, vehicles, expenditure, or see here I want to mention here, you are told some place I am going, so they are putting salt. So the cadres enthusiastically they are coming and they are putting salt. So that also they are calculating. This is unfair. That also they are putting 250 rupees. So and see another thing I see like
So, what you are receiving is also, I mean, taken into account.
I into account. I don't know who is coming and wearing salt. I can't tell you don't wear. General public, they can come, they can wear love and affection. But that is calculating in my account, in candidate's account. It's unfair. And the people, they are coming, they are putting mala, so that also it is in my account. What is this? See, you, whatever the list they are given, we are following, we are submitting the accounts. There is election commission's rules we are following. My humble request, the returning officer or election observer or whoever it may be in the process, in the election process, they will be very fair manner they have to conduct the elections. பார்த்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் பார்த்து. அதாவது அவங்க கேட்ட கேள்வி எந்தெந்த எலெக்ஷன் இதுக்கு வேலைக்கு அவங்க அதில் பல்வேறு வேலைகள், வாகனம், பிரச்சாரம். ஆனால் ஒரு இது எனக்கு அதிருப்தி கொடுத்த இது சம்பவம்னா, நாங்கள் ஒரு ஊருக்கு போகிறேன், ஒரு கேடரோ அல்லது பொதுமக்களோ கொண்டு வந்து சால் போட்டாங்கன்னா அந்த சாலுக்கு 250 ரூபா கணக்கு எழுதுறது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல. நன்றி. திடீர்னு கிளைமேட் ஹெலிகாப்டர்லாம் வர முடியுமான்றது தெரியல. பிரதமர் வந்து சும்மா செய்யலைங்க. பிரதமர் வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்காருன்ட்டு இன்றைக்கு தினமலர் நிருபர் இருக்காரா? தினமலர் நியூஸ் பேப்பர் எடுத்து பாருங்க. ஒரு பக்கத்துக்கு முழுமையாக தமிழ்நாட்டினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நாம் என்னென்ன பண்ணியிருக்கோம். 11 லட்சம் கோடி ரூபாய் இந்த 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கியிருக்கோம். வந்தே பாரத் ரயில் 5 வந்தே பாரத் ரயில் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கோம்.
சென்னை விமான நிலைய விரிவாக்கம், திருச்சிராப்பள்ளி விமான நிலைய விரிவாக்கம், logistic park, PM Mitra park, defence corridor, இதெல்லாம் வேலைவாய்ப்பை பெருக்கிறது, MSME பாதுகாக்கிறது. இதெல்லாம் நம்மளுடைய பிரதமர் இன்றைக்கு செய்தவங்க. ஏழை எளிய மக்களுக்கு வீடு வெட்டுறது, விவசாயிகளுக்கு 46 லட்சம் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாய் சன்மான் நிதி. இது இப்படி நான் சொல்லிகிட்டே போகலாம். அவங்களுடைய ஒரு பக்கத்துக்கு நான் சொன்னால் அவங்களாம் சுருக்கி போட்டிருக்காங்க. இன்னும் நான் சொன்ன போனால் 3 பக்கத்துக்கு வரும். அந்த அளவுக்கு திட்டங்களை நிறைவேற்றி விட்டு நான் வந்து தமிழுக்கு பெருமை சேர்த்தது யார்? செங்கோல், தமிழ் கலாச்சாரம் செங்கோலை பார்லிமெண்ட்ல வச்சது. 2 முறை காசி தமிழ் சங்கம் நடத்தினது. இப்படி தமிழ்நாட்டினுடைய பெருமை, தமிழ் கலாச்சாரம், தமிழ் மக்கள் மேலே நம்பிக்கை வைத்து தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக மட்டுமே 11 லட்சம் கோடி ரூபாய் இந்த 10 வருடங்களில் நிதி ஒதுக்கி தமிழ்நாட்டுக்கு மேம்பாட்டு கொடுத்தது.
சார், கடைசி ஒன்று சார்.
ஊழல்வாதிகள் யாருனாலும் அவர்கள்லாம் ஜெயிலில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள் மேலே யாரும் குறை சொல்றதுக்கு கூட ஒரு சின்ன பாயிண்ட் கூட கிடையாது. அந்த அளவுக்கு அப்பற்ற சுத்தமான அரசியலை எங்களுடைய பிரதமர் அவர்கள் கடந்த 10 ஆண்டுகளாக கொடுத்து கொண்டிருக்கிறார். Zero tolerance against the corruption எங்களுடைய அரசாங்கத்தினுடைய முக்கியமான, மிக முக்கியமான கொள்கையாக இருந்து கொண்டு அந்த அளவுக்கு நாங்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கோம். அதனால யாரோ ஏதோ குறைகள் சொல்றதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடாது.